ஏய், இப்ப எதுக்கிட்டே அவங்க நம்ம கூட போட்டோ எடுத்துட்டு போறாங்க?
மா, vlog பண்றோம்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அப்போ இந்த மாதிரி 4-5 பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கணும். நீங்க என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? சேனல்லாம் உண்மையாகவே நடுவில் ஃபேன்ஸ் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்கண்ணா. இப்போ நான் எப்படி ஆள் செட் பண்ணி கூப்பிட்டு வந்தேன், அந்த மாதிரி தான் இப்போது நம்மளும் செலிப்ரிட்டிமா.
ச்சே, ஏய் வாங்க போலாம்.
அம்மா கொஞ்சம் இருங்கம்மா. அம்மா எனக்கு இந்த ஜூல வேலை கிடைக்குமான்னு கேளுங்க.
எதுக்கு?
அம்மா ஜாலியாக பார்த்துக்கலாம், படிக்க வேணாம், ஹோம்ஒர்க் வேணாம், 3 வேளை டைமுக்கு சாப்பாடு, எல்லாரும் நம்மள செலிப்ரிட்டி மாதிரி பார்த்துட்டு போவாங்க. கொஞ்சம் ஃபோனும் இன்டர்நெட்டும் கொடுத்தீங்கன்னா நான் லைஃப்பில் எங்கேயும் செட்டில் ஆயிடுவேன்.
ஏண்டா உன்னெல்லாம் படிக்க வச்சு பெரிய ஆக்கிடலான்னு பார்த்தா அந்த குரங்கு பக்கத்துல உட்காந்து டைம் பாஸ் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கியா நீ?
ம்.
ஒரு நாள் நல்லா இருக்கும், 2 நாள் நல்லா இருக்கும், அப்புறம்
மா, அவன் வந்த இடத்துக்கே போகணும்னு ஆசைப்படுறான், அமுச்சு விட்ருங்கம்மா.
என்னம்மா எலிஃபண்ட் ஒல்லியா இருக்கு, டயட்ல இருக்கா?
டேய், இது ஆப்பிரிக்கன் எலிஃபென்ட்ரா, இப்படிதான் இருக்கும்.
பாகுபலியில் வர ஒரு முக்கியமான கேரக்டர் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்.
வாங்க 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 வாங்க. படத்துல வில்லன் கூட சண்டை போட்ட மாடு அதுதான்.
அம்மா கால் வலிக்குதுமா.
வா போலாம்.
ம்.
அம்மா, எனக்கும் கால் வலிக்குதுமா.
கொஞ்ச நேரம் இறங்குடா. அப்பா, ஐயோ, இப்போ எனக்கு கால் வலிக்குது.
ஐயோ, எங்களெல்லாம் தூக்க சொல்லாதீங்க.
எங்களெல்லாம் தூக்க சொல்லாதீங்க.
ஏய் பாவீங்களா, உங்களை மட்டும் தூக்குனல்ல.
மா, vlog எடுத்து முடிஞ்சோடனே அதை எடிட் பண்ணணும், தம்ப்நெயில் வைக்கணும், நல்ல டைட்டில் வைக்கணும், அதோடு முக்கியமாக நல்ல டைமிங்கில் ரிலீஸ் பண்ணணும்.
எடிட் பண்ணும், அப்லோட் பண்ணும், தம்ப்நெயில் வைக்கணும். அடியை அடிங், உனக்கு போர் அடிக்குது, நீ ஏதோ vlog எடுக்கலான்னா அதுக்காக நானும் ஒத்துக்கிட்டு சரின்ன. என்னடி எதை வந்தாலும் கண்டென்ட்டாவே பாக்குற. என்னால இந்த ஜூவை ஃபுல்லா என்ஜாய் பண்ணி கூட பார்க்க முடியலடி. இப்போ எதை பார்த்தாலும் நமக்கு எடுத்த வீடு தாண்டி ஞாபகம் வருது. போடி, vlog எடுத்தா நம்மளால இந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணவே முடியாது. எல்லாமே நம்ம கேமரா தூக்கிட்டே சுத்துறோம். போ, எனக்கு இந்த vlog எடுக்கிறதுலாம் பிடிக்கல, இனிமேல் நம்ம எடுக்க வேணாம், சரியா? வா, இதை அப்லோட்லாம் பண்ணாத, நம்ம வேணா இதை நம்ம மெமரிஸ்க்கு வச்சுக்கலாம். Okay come.
அம்மா, இன்னைக்கு டேவே ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்டாக போச்சுமா. காலைல ஸ்விம்மிங் பூல் போனோம், அப்புறம் நல்லா சாப்பாடு சாப்பிட்டோம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்துட்டு மைசூர் ஜூலாம் போனோம்ல, நல்லா விலாக்லாம் எடுத்தோம். என்ன ஒரு விஷயம், கால் தாம்மா ரொம்ப வலிக்குது. ரூமுக்கு போய் தூங்கிடலாமா?
ஏய், உங்களுக்கு டே ஃபுல்ஃபில்லா போச்சு, எனக்கு ஃபுல்ஃபில் பண்ண ஒரு சின்ன டச் வேணாமா?
என்னது?
அதுக்கு தான் உங்களை கூட்டிட்டு, நீங்க பார்க்கவே இல்லையா? அங்க பாரு.
மா, அங்க இருக்குமா கோயிலு, கால்லாம் வலிக்குதும்மா. நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் இங்க நிக்கிறேன்.
சரி வராதீங்க. இந்த கோயில்ல பிரசாதம் சூப்பரா இருக்கும்னு சொன்னாங்க.
நானும் வரேன், நானும்
அப்புறம்
ஆ, நான் வரேன், நான் வரேன்,
வரேன், நானும் வரேன்.
உன் இஷ்டம்.
நான் வரேன், நான் வரேன்.
திங்கிறதுக்குன்னா எங்க வேணாலும் வருவீங்கல்ல?
ம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
டேய், இது கிருஷ்ணர் கோயில்ரா.
பாருங்களேன்.
கோவிந்தாவாம்.